எங்களது அகில பாரத தலைவர் திரு நட்டாஜி அவர்கள் வருகிறார்கள் அவர்களை வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அதே மாதிரி சகோதரர் அண்ணாமலை வெளிநாடு சென்றிருப்பதால் இன்று கட்சியை நிர்வகிப்பதற்கு அண்ணன் ஹெச் ராஜா தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது மகிழ்ச்சியாக வரவேற்கிறோம் ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது அதில் ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம் இந்த குழு அண்ணாமலை அவர்களையும் தொடர்பு கொண்டு கட்சியின் மைய குழுவோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று பணித்திருக்கிறார்கள் எல்லோரும் இணைந்து பணியாற்றி பாரதிய ஜனதா கட்சி இன்னும் பல பொருந்திய கட்சியாக மாற்றுவதற்கு எங்களது பணி இருக்கும் இல்லை நான் எல்லா பட்டியலையும் நான் எதிர்பார்க்க முடியாது ஒன்று இன்னொன்று நான் இப்போ நான்கரை ஆண்டு காலம் நான் ஆளுநராக பணியாற்றி விட்டு வந்திருக்கிறேன் அதனால் முழுமையாக பணியாற்றி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி அதுவும் எச் ராஜா அண்ணன் வந்து ரொம்ப அனுபவம் மிக்கவர் அதனால் அவருக்கு கிடைத்த மகிழ்ச்சி நான் ஒரு காரியகர்த்தாவாக இருந்தால் நாங்கள்லாம் பணியாற்றி கொண்டிருக்கோம் நாங்கள் எல்லா பட்டியலும் நாங்கள் எதிர்பார்க்கறது இல்லை நாங்கள் வந்து கட்சி என்ன சொல்லுதோ அந்த பணியாற்றும் தலைவர் நியமிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலருடைய பேர் வந்து இவங்க நியமிக்கப்படுறோம் அதெல்லாம் யூகங்கள் தான் நீங்க யூகம் இல்லை கட்சி சரியான முடிவு எப்பொழுதுமே எடுக்கும் அதே மாதிரி இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு சென்றிருக்கிறார்கள் ஏதோ அதிக முதலீடுகளை ஈர்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார் இன்னைக்கு அவங்க போட்ட பட்டியலில் எல்லாமே ஏற்கனவே தமிழகத்தில் இருக்கின்ற நிறுவனங்கள் தான் தமிழகத்தில் ஒரு நிறுவனம் இருந்ததுன்னா விரிவாக்கம் அதே இடத்துல தான் பண்ணுவாங்க ஆக ஒன்லி விரிவாக்கம் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது அதனால் புதிய முயற்சிகள் முதலீடுகள் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல தமிழக அரசு தொடர்ந்து மத்திய அரசை சமக்கிர சிக்ஷா அபியான் என்பது குழந்தைகளின் கல்வி அறிவாற்றலை இன்னும் மேம்படுத்துவதற்காக மாடர்னைசேஷன் ஆஃப் எஜுகேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆக அதுக்கு என்று ஒரு தனி மேம்பாடு உடைய கல்வி திட்டம் அது அந்த கல்வி திட்டத்திற்கு என்று ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் அந்த கல்வி திட்டத்திற்கு என்பது ஒரு புதிய திட்டம் அந்த திட்டத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் அதற்கான நிதியை மட்டும் கொடுக்க வேண்டும் என்று சொல்வது சரியல்ல அந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டு அந்த திட்டம் எதற்காக அறிமுகப்படுத்தியதோ அதற்காக அந்த திட்டத்தில் உள்ள நல்லவற்றை பயன்படுத்த வேண்டும் ஏதோ அரசியலுக்காக நான் வந்து புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்வது சரியல்ல இவர்களின் ஒவ்வொரு நகர்வும் மாணவர்களை பாதிக்கிறது என்பதுதான் எனது கருத்து சபாநாயகர் இருபத்தஞ்சாயிரம் அதனால புதிய இல்லை புதிய கல்விக் கொள்கை சமஸ்கிருதத்தை மத்திய மாத்திரம் பேசல புதிய கல்விக் கொள்கை தாய்மொழியை பேசுகிறது இன்னைக்கு தாய்மொழி கல்வியை தான் புதிய கல்விக் கொள்கை ஆதரிக்கிறது ஆனால் தமிழகத்தில் உள்ள அத்தனை பள்ளிகளிலும் தனியார் பள்ளிகளிலும் ஹிந்தி கற்பிக்கப்பட்டு அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு மட்டுமே மறுக்கப்பட்டு இன்னைக்கு பிரெஞ்சு கவர்மெண்ட் கூட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க பிரெஞ்சு மொழியை அரசாங்க பள்ளி மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இப்போ நம்ம நாட்டில் ஒரு மொழியை கற்றுக்கொள்ளும் பொழுது அவர்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது ஆக நாங்கள் எங்களுக்காக எங்கள் கொள்கைக்காக குழந்தைகளின் எதிர்காலத்தை நாங்கள் கேள்விக்குறியாக்குவோம் என்று சொல்வது சரியல்ல இன்னும் சொல்ல போனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழ் மொழிக்கு கொடுத்திருக்கின்ற மரியாதையை போல இங்கே உள்ளவர்கள் கூட கொடுக்கவில்லை என்பதுதான் எனது கருத்து நான் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பொறுப்பான பதவியை விட்டுவிட்டு பொறுப்பு கேட்டிங்க வரல நான் ஒரு சாதாரண தொண்டனாக இருந்தால் கூட மகிழ்ச்சியாக தான் எனது பணியை ஆற்றுவேன் எனக்கு என்னை இவ்வளவு உயரத்திற்கு கொண்டு சென்ற கட்சிக்கு நன்றி உணர்வோடு இந்த கட்சிக்கு உழைக்க வேண்டும் என்று இன்னும் ஐந்து வருடம் கவர்னராக இருந்திருக்கலாம் எனக்கு நிச்சயமாக அந்த வாய்ப்பை தந்திருப்பார்கள் ஆனால் நான் என் கட்சிக்கு உழைக்க வேண்டும் என் மாநிலத்திற்கு உழைக்க வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல்

இப்போ அவங்களா படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஹிந்தி பிரச்சார சபை ஏற்படுத்தி கொடுப்பதை போல் மக்கள் விரும்புகிறார்கள் இல்லை நாம் அதைத்தான் சொல்கிறோம் நீங்கள் விரும்பலைன்னா இப்போ பரவாயில்ல இன்றைக்கி பறந்துபட்ட வாய்ப்புகள் இன்னொரு மாநிலத்தில் போய் பணியாற்ற வேண்டும் ஆனால் அப்படி பணியாற்றும் போது அவர்களுக்கு ஹிந்தி தெரிந்திருக்க வேண்டும் நான் ஒரு நாள் ஹிந்தி பிரச்சார சபாவுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போனேன் இருபது இளைஞர்கள் அங்கே ஒரே நேரத்தில் பயிற்சிக்கு வந்திருந்தார்கள் அவர்கள் சொன்னது ஒரு மிகப்பெரிய கார் நிறுவனத்தில் நாங்கள் எல்லாமே தேர்ந்தெடுக்கப்பட்டோம் மூன்றிலிருந்து நான்கு லட்சம் ரூபாய் சம்பளம் ஆனால் எங்களுக்கு ஹிந்தி தெரியாதுன்ன உடனேயே எங்களது பணியாணை திருப்பி பெறப்பட்டது அதனால் இருபது பேர் சேர்ந்து இது நடந்தது இருபது பேர் சேர்ந்து படிக்க வந்திருக்கோன்னு சொன்னாங்க அதனால் குழந்தைகளின் என்ன நான் மறுபடியும் சொல்கிறது இன்னொரு மொழி கற்றுக்கொள்வதால் தமிழ் மொழியின் மாண்பு குறைக்கப்படவில்லை தமிழ் தான் நமது உயிர் தமிழ் தான் நமது வாழ்வு தமிழ் தான் நமது வாழ்க்கை தமிழ் தான் நமக்கு எல்லாமே கொடுத்திருக்கிறது நம் ஊனோடும் உயிரோடும் இருப்பது தமிழ் தான் ஆனால் இன்னொரு மொழியை பற்றி கற்றுக்கொள்வதில் அந்த தமிழ் தாய் நிச்சயமாக மறுக்க மாட்டாள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ் மக்கள் எல்லா வாய்ப்புகளையும் பெற வேண்டும் என்று தான் தமிழ் தாய் நினைப்பாள் தொடர்பாக அரசியல் தொடர்பாக நடிகர்கள் குரல் கொடுப்பாங்க அவங்க கிட்ட கேளுங்க ஆனால் நாங்கள் வந்து தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறோம் இன்றைக்கி கூட நான் அந்த ஹேமா கமிட்டியில் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் அது எதிர்க்கப்பட வேண்டும் பெண்கள் காப்பாற்றப்பட வேண்டும் எல்லா துறையிலும் பெண்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பது கருத்து என்னொன்று இன்னைக்கு நான் வரும்போது இன்னொரு தகவலை சொன்னாங்க தம்பி விஜய் கட்சி ஆரம்பித்திருக்கிறார் இன்னைக்கு ஷிறுடி கோயிலுக்கு போயிருக்கிறார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க நான் சொன்னேன் மக்கள் சேவையே மகேசன் சேவை அகே மகேஸ்வரின் மறு இருக்கின்ற ஷிரடி கோயிலுக்கு போய் ஒரு கடவுள் இருப்ப கடவுளை நம்புகிற முட்டாள் அப்படின்லாம் சொல்லி கொண்டிருந்த ஒரு மாநிலத்தில் ஒரு கடவுள் நம்பிக்கையோடு சென்று போய் தனது கட்சி பணிக்காக அவர் இறைவனை பிரார்த்திக்கிறார் என்றால் அது வரவேற்கத்தக்கது ஆன்மீகம் இல்லாத அரசியல் எடுபடாது என்பதை நான் ஏற்கனவே இங்கே சொல்லி இருக்கேன் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டமில் பில் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்